அனைவருக்கும் வணக்கம். Perunthalaivar காமராஜரின் ஆட்சி காலம்தான் தமிழகத்தின் பொற்காலம் என்று சொல்லும் போது பலரும் ஏதோ அதை வெற்று புகழாரம் போலவே இன்றைக்கு நினைக்கின்றனர். இந்த தலைமுறையைச் சேர்ந்த Congress ஆர் பலருக்குமே கூட அந்த வார்த்தைகளின் பின்னால் உள்ள பெருமதி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. மூவேந்தர்கள் ஆட்சி காலத்தில் நிகழாத அற்புதங்கள் எல்லாம் தமிழகத்தில் நடந்தது காமராஜர் ஆட்சியில். இப்படி கூறியவர் யார் தெரியுமா? தந்தை பெரியார். உண்மையில் காமராஜர் ஆண்ட அந்த 9 ஆண்டுகளில் தமிழகத்தில் என்ன நடந்தது? ஏன் வரலாறு தெரிந்தவர்கள் இன்றைக்கும் அதை பொற்கால ஆட்சி என்று கூறுகின்றனர்? முக்கியமான சில விஷயங்களை பற்றி மட்டும் இங்கே நாம் பார்ப்போம். இன்றைக்கு தமிழக அரசின் 2014-2015 ஆண்டுக்கான மொத்த பட்ஜெட் தொகை ரூபாய் 1.27 லட்சம் கோடி. ஆனால் காமராஜர் முதல்வராக பொறுப்பேற்ற 1954-55 மொத்த பட்ஜெட் தொகை எவ்வளவு தெரியுமா? ரூபாய் 47.18 கோடி. அவர் பதவி விலகிய போது 1962-63 ரூபாய் 121.81 கோடி. அன்றைக்கெல்லாம் ஒட்டுமொத்த இந்தியாவுமே ஏழை தேசம்தான். இப்படிப்பட்ட பின்னணியில்தான் மகத்தான காரியங்களை காமராஜர் தன் ஆட்சியில் மேற்கொண்டார். அவருடைய சாதனைகளை அறியும் முன் அன்றைய தமிழகத்தின் இந்த மொத்த நிதி ஆதார பின்னணியை நாம் கருத்தில் கொள்வது முக்கியம். இப்போது காமராஜர் ஆட்சியின் சாதனைகளை பற்றி பார்ப்போம். தமிழகத்தில் நீண்ட காலமாக அமலில் இருந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்யும் கம்யூனல் ஜீவோ செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் வழங்கிய தீர்ப்பு கடும் கொந்தளிப்பை உருவாக்கியது. இந்த நிலையை நன்கு உணர்ந்த காமராஜர் பிரதமர் Nehru விடம் வலியுறுத்தி அரசமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் கொண்டு வர வித்திட்டார். அரசமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த சில மாதங்களிலேயே 1951 அதில் திருத்தம் கொண்டு வர காரணமாக இருந்து பிற்படுத்தப்பட்ட சமுதாய மாணவர்கள் கல்வி வேலைவாய்ப்புகளில் பெற்று வந்த இடஒதுக்கீட்டு உரிமையை பெற்று தந்தவர் Perunthalaivar காமராஜர். இதனால் அவரை முதல் திருத்தத்தின் மூலவர் என்று தமிழகம் போற்றி பாராட்டி அழைத்து பெருமிதம் கொண்டது. தமிழகத்தின் முதலமைச்சராக ஏப்ரல் 13, 1954 பொறுப்பேற்ற காமராஜர் அக்டோபர் 2, 1963 வரை 9.5 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார். முதலில் 8, பிறகு 9 அமைச்சர்களோடும் எளிமையான நேர்மையான ஆட்சி நடத்தினார். தமது முதல் அமைச்சரவையை உருவாக்கும் போது அரிஜன தலைவரான பி. பரமேஸ்வரனுக்கு இந்து அறநிலையத்துறையை அளித்தார். உழைப்பாளர் கட்சி தலைவரான எஸ். எஸ். ராமசாமி படையாச்சியை Congress இல் இணைத்து அமைச்சர் பொறுப்பு வழங்கி பின்தங்கிய மக்களை முன்னேற்ற பாதையில் பயணம் செய்ய வழிவகுத்தார். காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்றதும் முதல் நடவடிக்கையே குலக்கல்வி முறை ஒழிப்புதான்.
சிலர் பரம்பரை தொழிலையே செய்து வர வேண்டும் என்கிறார்கள். நாம் கீழேயே இருக்க வேண்டுமாம். நம்மை படிக்காதவர்களாக வைத்திருந்து நாம் ரோடு போடவும் கல் உடைக்கவும் ஏர் ஓட்டவும் சேறு சகதியில் நாற்று நடவும் பயன்பட வேண்டுமாம். அவர்கள் மட்டும் நகத்தில் மண் படாமல் வேலை செய்து முன்னேற வேண்டுமாம். எப்படி இருக்கிறது நியாயம்? நாமும் படித்து நாலு தொழில் செய்து முன்னேற வேண்டாமா என்று நறுக்கு தெரித்தால் போல் கூறினார் Kamarajar. எந்த சொத்தும் இல்லாதவர்களுக்கு கல்வி என்ற சொத்தை வழங்கி வாழ்க்கையில் முன்னேற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இலவச கல்வியையும் மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார். இதனால் 1957இல் 15,800 இருந்த தொடக்கப் பள்ளிகள் 1962இல் 29,000 ஆக உயர்ந்தன. மாணவர் எண்ணிக்கை 19 லட்சத்திலிருந்து 40 லட்சமாக அதிகரித்தது. 637 இருந்த உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கை 1995 ஆனது. ஜவஹர்லால் Nehru ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட முதலாவது, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டங்களின் முழு பலனையும் தமிழகம் பெற்று முன்னேறும் வகையில் கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதன் பயனாக தமிழகத்தில் தொழிற்புரட்சி நடந்தது. சென்னை பெரும்பூரில் ரயில் பெட்டி தயாரிப்பு தொழிற்சாலை, சென்னை கிண்டியில் இந்துஸ்தான் டெலிபிரிண்டர் தொழிற்சாலை, ஊட்டியில் இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, திருச்சி திருவெறும்பூரில் உயர் அழுத்த கொதிகலன் தொழிற்சாலை அதாவது பெல் அமைய 750 ஏக்கர் பட்டா நிலமும் 2400 ஏக்கர் புறம்போக்கு நிலமும் வழங்கப்பட்டன. இன்று சர்வதேச அளவில் புகழ்பெற்று பொதுத்துறை நிறுவனங்களிலேயே அதிக லாபத்தை தருகிற மகா நவரத்னா என்ற தகுதியை பெற்றுள்ளது பெல் நிறுவனம். பாதுகாப்பு அமைச்சகத்துக்கு உட்பட்ட ஆவடி டேங்க் ஃபேக்டரி தொழில் வளர்ச்சியில் அரசு துறையோடு தனியார் துறையும் இணைந்து பல தொழில்கள் தொடங்கப்பட்டன. Madras industrial investment corporation, Ashok Leyland தொழிற்சாலை, டிஐ சைக்கிள் தொழிற்சாலை, Simpson, India pistons, TVS, Lucas இவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் தொடங்கப்பட்டவைதான். 1951இல் தமிழகத்தில் 71 இருந்த நெசவாலைகளின் எண்ணிக்கை 1962 முடிவில் 134 பெருகியது. அதே போன்று கூட்டுறவுத்துறையில் நூற்பு ஆலைகள் தொடங்கப்பட்டன. சர்க்கரை ஆலைகளின் எண்ணிக்கை 3இலிருந்து 8 உயர்ந்தது. இவற்றின் உற்பத்தி 1,27,500 டன் ஆகும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது கூடுதலாக பல சர்க்கரை ஆலைகள் தொடங்க ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஆண்டொன்றுக்கு 20,000 டன் காகிதம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையை ஈரோடு அருகே பள்ளிப்பாளையத்தில் சேஷசாயி காகிதம் மற்றும் போர்டுகள் லிமிடெட் நிறுவனம் தொடங்கியது. அதே போன்று மாநிலத்தில் கூடுதலாக காகித கூழ் மற்றும் வைக்கோல் அட்டைகள் தயாரிக்க 8 ஆலைகள் தொடங்குவதற்கு உரிமை வழங்கப்பட்டது. கோவை மாவட்டம் மதுக்கரை, திருச்சி மாவட்டம் டால்மியாபுரம், ராமநாதபுரம் மாவட்டம் துலுக்கப்பட்டி, திருநெல்வேலி மாவட்டம் தாளையூத்து என 4 சிமெண்ட் தயாரிக்கும் ஆலைகள் தொடங்கப்பட்டன. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் போது மெட்ராஸ் சிமெண்ட்ஸ் லிமிடெட் என்ற ஒரு புதிய சிமெண்ட் ஆலை ராஜபாளையத்தில் தொடங்கப்பட்டது. 1962 சேலம் சங்கிரி துர்க்கம் என்ற இடத்தில் சிமெண்ட் தொழிற்சாலை தொடங்குவதற்கு உரிமம் வழங்கப்பட்டது. கரூரில் மற்றொரு ஆலை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில் வளர்ச்சிக்காகவும் வேலைவாய்ப்பு வழங்கவும் தொழிற்பேட்டைகள் சென்னை, கிண்டி, விருதுநகரில் தொடங்கப்பட்டன. இவற்றின் பயன்கள் அதிகரித்ததை தொடர்ந்து கும்பகோணம், விருத்தாச்சலம், கிருஷ்ணகிரி, தேனி, திண்டுக்கல், கோவில்பட்டி, ராஜபாளையம், நாகர்கோவில், சென்னையை அடுத்த அம்பத்தூர் போன்ற இடங்களில் இத்தகைய தொழிற்பேட்டைகளை உருவாக்குவதற்காக ரூபாய் 4.08 கோடி ஒதுக்கப்பட்டது. இவற்றை தவிர மதுரை, திருநெல்வேலி, திருச்சி மற்றும் மார்த்தாண்டம் ஆகிய இடங்களில் தொழிற்பேட்டைகள் தொடங்கப்பட்டன. சென்னை அம்பத்தூரில் தொழிற்பேட்டை தொடங்கி 1200 ஏக்கர் நிலம் வழங்கி இட ஒதுக்கீட்டுடன் 400 தொழிற்கூடங்கள் அமைக்கப்பட்டன. மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட பிறகு தமிழகம் தனது நீர்வளத்தை பெருக்க உரிய பாசன திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக காமராஜர் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டார். அவற்றின் பயனாக கீழ்பவானி திட்டம், மணிமுத்தாறு திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், ஆரணியாறு திட்டம், அமராவதி திட்டம், வைகை திட்டம், சாத்தனூர் திட்டம், கிருஷ்ணகிரி திட்டம் ஆகியன ரூபாய் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான காவிரி கழிமுக வடிகால் திட்டம் ஆகியவை உருவாகின. இவை தவிர இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் புள்ளம்பாடி வாய்க்கால் திட்டம், புதிய கட்டளை திட்டம், வீடூர் நீர்த்தேக்க திட்டம், கொடையாறு வாய்க்கால் திட்டம், நெய்யாறு திட்டம், பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் ஆகிய 7 புதிய திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட மிக முக்கிய திட்டம் இது. கிட்டத்தட்ட ரூபாய் 30 கோடி செலவில் நீர்ப்பாசனத்தோடு மின்சாரம் வழங்கும் பல்நோக்கு திட்டமாகும். கோவை மாவட்டத்தில் 2.4 லட்சம் ஏக்கர் நிலப்பரப்புகளும் நீர்ப்பாசன வசதி வழங்குவதோடு 1.80 லட்சம் கிலோவாட் திறன் கொண்ட மின் உற்பத்தி செய்யும் திட்டங்களை அடிப்படையாக கொண்டதே இந்த திட்டம். அம்மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, தாராபுரம், பல்லடம் ஆகிய பகுதிகளுக்கு இத்திட்டம் நீர்ப்பாசன வசதி செய்கிறது. அண்டை மாநிலங்களோடு நல்லுறவு இருந்தால் இத்தகைய நதிநீர் பகிர்வு திட்டங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும் என்பதற்கு இந்த திட்டம் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. காமராஜர் ஆட்சி காலத்தில் மின் உற்பத்தியில் வியக்கத்தக்க சாதனைகள் நிகழ்த்தப்பட்டன. மின் உற்பத்தியிலும் அதை பயன்படுத்துவதிலும் சென்னை மாகாணம் இந்தியாவில் 3வது இடத்தை வகித்தது. காமராஜர் ஆட்சியில்தான் பெரியார் நீர்மின் உற்பத்தி திட்டம், குந்தா நீர்மின் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி திட்டம் ரூபாய் 86 கோடி ரூபாய் முதலீட்டில் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் மின் உற்பத்தியில் மகத்தான சாதனைகள் நிகழ்ந்தன. இன்று ரூபாய் 1500 கோடிக்கு மேல் லாபம் ஈட்டித் தரும் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனமாக வளர்ந்துள்ளது. சென்னை மாகாணத்தின் மின் பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக 5 லட்சம் கிலோவாட் மின் உற்பத்தியை திறன் கொண்ட அணுமின் நிலையத்தை கல்பாக்கத்தில் அமைக்க முயற்சிகள் மேற்கொண்ட காமராஜர் இந்திய அரசின் அணு மின் உற்பத்தி துறையை அணுகி இந்த திட்டத்தை பெறுவதில் வெற்றி கண்டார். அதன் பயன்களை தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் இன்றும் அனுபவித்து வருகின்றன. காமராஜர் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே நில சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. குத்தகைக்காரர்களின் பாதுகாப்புக்காக குத்தகைக்காரர் பாதுகாப்பு சட்டம் 1955 காமராஜர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. நில சீர்திருத்தத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையாக 30 ஸ்டாண்டர்ட் ஏக்கர் நிலத்துக்கு மேல் வைத்திருந்தால் அவற்றை அரசுடைமையாக்கும் நில உச்சவரம்பு சட்டம் 1962 கொண்டு வரப்பட்டது.
Congress ஆட்சி காலத்தில் கிராமப்புற மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக பஞ்சாயத்து ஆட்சி செயல்படுத்தப்பட்டது. ராஜஸ்தான் மாநிலத்தில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை Nehru தொடங்கியதையொட்டி Tamilnadu பஞ்சாயத்து சட்டம் 1958 Kamarajar ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது. Tamilnadu முழுவதும் Kamarajar ஆட்சியில் 373 பஞ்சாயத்து யூனியன்களும் 12,000 பஞ்சாயத்துக்களும் தொடங்கப்பட்டு செயல்பட்டு தொடங்கின. சென்னை மாகாணத்தின் பட்ஜெட்டை 1957-58 தமிழிலேயே சமர்ப்பித்தார் Kamarajar. 1956 தமிழ் ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வந்ததும் Kamarajar ஆட்சியே. 1959 ஜனவரியில் தமிழ் அறிஞர்களை உறுப்பினர்களாக கொண்ட தமிழ் வளர்ச்சி ஆராய்ச்சி மன்றம் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. இந்த அமைப்பின் தலைவராக கல்வி அமைச்சர் நியமிக்கப்பட்டார். கல்லூரி பாடங்களை கற்பிக்கும் மொழியாக தமிழை கொண்டு வரவும் மலிவான விலையில் உயர்கல்விக்கான பாட நூல்களை தமிழில் வெளியிடவும் இந்த அமைப்பு செயல்பட்டது. இத்துடன் தமிழ் பாடநூல் வெளியீட்டுக் கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. தமிழை பயிற்று மொழியாக கொண்டு படிப்பவர்களுக்கு மாத ஊக்கத்தொகையும் அரசு வேலைவாய்ப்புகளில் முன்னுரிமையும் வழங்கப்பட்டன. பாடங்கள் தொடர்பான ஆங்கில நூல்கள் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடப்பட்டன. Kamarajar ஆட்சி காலத்தில்தான் கலைச்சொல் அகராதி 1960 வெளியிடப்பட்டது. 1956 மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்டவுடன் மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை Tamilnadu என்று மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இது குறித்து சட்டமன்றத்தில் 24/2/1961 நடந்த விவாதத்தில் உரையாற்றிய சி. சுப்பிரமணியம், மெட்ராஸ் ஸ்டேட் என்று குறிப்பிடப்படும் இடத்தில் சென்னை ராஜ்யம் என்று எழுதுவதற்கு பதில் Tamilnadu என்று எழுதலாம் என பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் பெரும் ஆரவாரம் செய்து வரவேற்றனர். எல்லாவற்றையும் விட முக்கியமானது இது. காமராஜரின் பொது வாழ்க்கை எளிமை, நேர்மை, தூய்மை எனும் தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டது. முதல்வராக இருந்த காலத்தில் சென்னையில் உள்ள தனது வீட்டில் தனது தாயை கூட 2 அல்லது 3 நாட்களுக்கு மேலாக தங்க Kamarajar அனுமதித்ததில்லை. தனது சம்பளத்திலிருந்து மாதம் 120 ரூபாய் கொடுத்து விருதுநகரில் தான் தனது தாயை தங்க வைத்திருந்தார். தன்னை சுற்றி தனது குடும்பத்தினர், உறவினர் இருக்கக்கூடாது என்பதில் மிகவும் கண்டிப்பாக இருந்தார் என்ற ஒரு செய்தி போதும் கரைபடியாத கைகளுக்கு. Kamarajar ஆட்சியை பிரதமர் Nehru உள்ளிட்ட தேசிய தலைவர்கள் அனைவருமே மனதார பாராட்டியுள்ளனர். முக்கியமான பாராட்டு Congress கட்சியை கடுமையாக விமர்சித்த தந்தை பெரியாருடையது. சுமார் 9.5 ஆண்டு காலம் Kamarajar ஆட்சியை தம் தோள் மீது சுமந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்து ஆதரவு திரட்டினார் பெரியார். 1961 தேவக்கோட்டையில் பேசும்போது மரண வாக்குமூலம் போல தமது உள்ள கிடக்கையை தந்தை பெரியார் வெளியிட்டார். அதில், தோழர்களே, எனக்கோ வயது 82 ஆகிறது. நான் எந்த நேரத்திலும் இறந்து விடலாம். ஆயினும் நீங்கள் இருப்பீர்கள். உங்களை விட முதிர்ந்த நான் மரணவாம் வாக்குமூலம் ஒன்றை கூறுகிறேன். மரண வாக்குமூலம் கூற வேண்டிய நிலையில் உள்ளவன் பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இன்றைய Kamarajar ஆட்சியில் நமது நாடு அடைந்து வரும் முன்னேற்றம் 2000 3000 ஆண்டுகளில் என்றுமே நடந்ததில்லை. நமது மூவேந்தர்கள் ஆட்சி காலத்திலாகட்டும், அடுத்து நாயக்க மன்னர்கள், மராட்டிய மன்னர்கள், முஸ்லிம்கள், வெள்ளைக்காரர்கள் இவர்கள் ஆட்சியிலாகட்டும் எல்லாம் நமது கல்விக்கு வகை செய்யவில்லை. தோழர்களே, நீங்கள் என் சொல்லை நம்புங்கள். இந்த நாடு உருப்பட வேண்டுமானால் இன்னும் 10 ஆண்டுகளுக்காவது காமராஜரை விட்டுவிடாமல் பிடித்துக் கொள்ளுங்கள். அவரது ஆட்சி மூலம் சுகமடையுங்கள். காமராஜரை பயன்படுத்திக் கொள்ள நாம் தவறிவிட்டால் தமிழர்களுக்கு வாழ்வளிக்க வேறு ஆளே சிக்காது என்றார் பெரியார். காமராஜரின் ஆட்சி காலம்தான் தமிழகத்தின் பொற்காலம் என்பதற்கு இதைவிடவும் வேறென்ன சான்று வேண்டும்? நன்றி.